Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு மிக மிக அழகான ஒரு நல்ல இடங்களோடு அமைஞ்ச ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா கோணம். இந்த கோணத்துக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா பருத்திவளை. நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் பருத்திவளை ஜங்ஷன். இந்த ஜங்ஷனுக்கு மிக அருகாமையில், அதாவது ஜங்ஷனுக்கு பக்கத்தில் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம வீடு அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட் ரூட், நேராக கோணம், கோணத்துலேருந்து நேராக கலெக்டரோட வீடு அண்டு புன்னை நகர், அந்த ரூட் தான் இது. ஸோ அந்த ரோடு அந்த ரோடு இதில் கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இந்த ஸ்ட்ரீட் பாருங்கள், இந்த ஸ்ட்ரீட்டில் தான் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்பு. இன்றைக்கி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட மதிப்பு வந்து பதினோரு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் போகுது. இடத்துக்கு இடங்களை பொறுத்து இடங்களை பொறுத்து ரோடு சைடுலன்னா ஒரு ரேட்டு அப்படின்னு போகுது. ஸோ நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பன்னிரெண்டு லட்சம் வச்சு போகுது. இப்போ லேண்டை பார்க்குறீங்க, லேண்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடம் காலி, அதாவது ஏழு சென்ட் லேண்ட் ஏரியாவில் இவ்வளோ இடங்கள் காலி அமைச்சு ஒரு சைடில் ஒரு சைடில் அவங்க வீடு அமைச்சிருக்காங்க. வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஏழு சென்டில் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சிருக்காங்க. அதாவது இந்த வீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு போடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு அதாவது இந்த லேண்டை வாங்கியாச்சுன்னா அந்த மாதிரி தான் இந்த சிஸ்டத்தில் வந்திருக்குது. மொத்தம் ஏழு சென்ட் மூன்றரை சென்டில் ஒரு வீடு இருக்குது அண்டு மூன்றரை சென்ட் ஒரு காலியாக இருக்குது. இந்த வீட்டுடைய இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓன் பர்பஸ், அதாவது கெட்டி உங்களுக்கு மூணே முக்கால் வருஷம், கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆகுது. ஸோ இதை வந்து அவங்க பார்த்து பார்த்து கட்டின வீடு. நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் ஏற டைமில் இந்த வீட்டோட ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு தெரியும். அவ்வளவு அவ்வளோ வாட்டு அவங்க நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுடைய டோர் ஜன்னல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஈட்டி மரம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஈட்டி மரத்துலேயே போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய வசதி தகுந்த மாதிரி நல்லா ஸ்டாண்டர்டாக ஹை குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. அதே போல் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா கிரானைட்ஸ், அதாவது வந்துட்டு ஓன் பர்பஸ் வீட்டுக்கு தான் இந்த மாதிரி வந்து ஸ்டாண்டர்டாக போடுவாங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு வந்துட்டு ஈட்டி அண்டு கிரானைட்ஸ் அப்படின்னு தான் நல்லா அடிப்பொலியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். டாய்லெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமுக்கும் உங்களுக்கு வந்துட்டு அட்டாச் பாத்ரூம் அண்டு வெஸ்டர்ன் சைடில் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, எல்லாமே நல்ல நல்ல ஹை குவாலிட்டியாக நல்ல ஹை குவாலிட்டியாக அந்த வீடை அவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. பார்க்குறீங்க, எல்லாமே நல்லா ஸ்டாண்டர்டாக ஸ்டாண்டர்டாக ஹை குவாலிட்டியில் தான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் கிச்சன் பார்க்குறீங்க, கிச்சன்லேயே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோர் ரூம், அதாவது ஸ்டோரேஜ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்டு கிச்சன்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து மூணு வாசல், மூணு வாசல்னு சொல்லியாச்சுன்னா ஒரு வாசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸு, அப்புறம் இன்னொரு வாசல் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன், கிச்சன்லேருந்து ஒரு வாசல் நம்ம வெளியே வந்துடலாம். அதே போல் செகண்ட் பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம்லேருந்து கூட நம்ம வந்து வெளியே வந்துடலாம். அப்படின்ட்டு மொத்தம் மூணு வாசல் கொடுத்து நல்ல ஒரு அழகாக அழகாக இந்த வீடை வடி வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். பார்க்குறீங்க, வீட்டுக்கு வெளியில் வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வில்லேஜ் டைப்பில் துணி துவைக்கிறதுக்கு கல், அப்புறம் அந்த மாதிரி எல்லா வசதிகளும் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ வந்து மூணாவது வாசல் இது பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் பெட்ரூம்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அதுலேருந்து நீங்கள் வந்து ஒரு சிட் அவுட் மாதிரி இருந்து எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ஒரு மூணரை சென்ட் மூணரை சென்ட் லேண்டு காலி விட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு அண்ணன் தம்பி வாங்கினா கூட நீங்கள் இன்னொரு வீடு போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எல்லாமே காணிக்கிறேன். எல்லாமே கம்ப்ளீட்டட். தரவோடு போட்டு மேலே இன்னொரு ஸ்டெப் எடுக்கிறதுக்காக பில்லர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா இன்னொரு பில்லர் ஸ்டெப் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா எண்பத்தஞ்சு லட்சம், எம் எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து கேட்குறாங்க. பாருங்கள், சுற்றி ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே குடியிருப்புகள் மத்தியில் தான் வந்திருக்குது. இது வந்து டூ இன் ஒன் பர்பஸ், அதாவது ஒரு வீடாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு இன்னொரு வீடும் நீங்கள் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இடங்களை அமைச்சு அருமையாக அருமையாக பருத்தி வலையில் வந்திருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோ உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.